நாம் ஒரு மூவி பார்க்க போனால் அந்த மூவியில் ஹீரோக்கு எதிராக ஒரு வில்லன் இருப்பார். அந்த வில்லன் க்ரைம் செய்யக்கூடிய ஏன் கேங்ஸ்டராக கூட இருக்கலாம். அவர் என்ன பண்ணுவாருன்னா நிறைய தப்பு வேலை பண்ணுவார். பாலிட்டிஷியன், போலீஸ் எல்லாத்தையும் தனக்குள்ளே வச்சுக்குவாங்க. தன்னோட கண்ட்ரோலை தான் அந்த சிட்டி அல்லது அந்த நாடையே வச்சுக்குவார். இப்படிப்பட்ட கேரக்டரை படத்துலையே நமக்கு பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும். பட் ரியலாகவே இப்படி இருந்தா நம்ப முடியலல்ல. நம்ம பார்க்கக்கூடிய பல திரைப்படங்கள் தமிழையும் தாண்டி இந்த ஹாலிவுட் மூவில எல்லாமே பாலிவுட் மூவில கூட ரியல் கேங்ஸ்டர்ஸோட ஸ்டோரியை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. வணக்கம் மந்திரிக்கு நமஸ்காரம். இது Thakshi's Avalathigaram. இந்த வேர்ல்டில் நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நீதியை ஃபாலோ பண்ணுறவங்க இருந்தாலும் அந்த நீதியை பிரேக் பண்ணக்கூடிய கேங்ஸ்டர்ஸ், அதுவும் பயங்கரமான உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸான பர்சனும் இருக்காங்க. அவங்கள பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்டில் இருக்கிறவர் பப்ளோ. இவர் கொலம்பிய நாட்டை சேர்ந்தவர். பப்ளோ அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே கொக்கைன் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் எயிட்டி பர்சன்டேஜ் கொக்கைனோட கண்ட்ரோல் இவருக்கு கீழே தான் இருந்துச்சு. அந்த டைமில் உலகம் பூரா ஏதாவது ஒரு மூலையில் எல்லா நாட்டிலையுமே இந்த கொக்கைன் இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் இவர் தான். இவருடைய கேங் நேம் என்னென்னா மெடலின் கர்டில். இந்த பேரை கேட்டாலே அந்த நாடு மட்டும் இல்லை, பக்கத்து நாடு கூட பயந்து போகிற அளவுக்கு அவ்வளோ டெரரான பீப்புள். இவரால் லட்சக்கணக்கான இன்னசென்ட் பீப்புள் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த கொக்கைன் சேல் பண்ணி இவர் பில்லியன் கணக்கில் ஏர்ன் பண்ண ஆரம்பித்தார். அதனாலேயே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியனாக இருக்கட்டும் அல்லது போலீஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவருக்கு கீழே அடிமைப்பட்டு தான் இருந்தாங்க. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இவர் என்கவுண்டரில் உயிரிழந்தார். நம்ம லிஸ்ட்டில் டாப் டூவில் இருக்கவங்க எல் சாப்போ. இவர் மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர். இவங்களோட ஒய்ஃப் வந்து ஒரு மாடல், அவ்வளோ ஒரு அழகு. அண்ட் இவர் சினாலோ கார்டல் அப்படிங்கிற ஒரு கொடூரமான கேங்க்கு லீடராக இருந்திருக்காரு. மெக்சிகோ போர்டர் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய டனல் மூலமாக யூஎஸுக்கு போதைப் பொருட்களை இவர் கடத்தி அங்கே சேல் பண்ணி நல்ல லாபம் பார்த்துருக்காரு. இவர் ஏன் ஃபேமஸ் ஆனார் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்பவே முக்கியம். இப்படிப்பட்ட ஒரு நபர், அதாவது மெக்சிகோவில் இருந்துட்டு யூஎஸ், அதுவும் மெக்சிகோ போர்டர்லேருந்து யூஎஸுக்கு இப்படி போதைப் பொருட்களை அனுப்புகிறாங்கன்னா அந்த எந்த பெரிய கில்லாடியாக இருக்கணும். இப்படிப்பட்டவரை போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஜெயிலில் எவ்வளோ செக்யூரிட்டி சிஸ்டம்க்கு நடுவில் இவரை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதில் கூட இவர் ரெண்டு தடவை எஸ்கேப் ஆகினார். எஸ்கேப் ஆகினதுனாலேயே இவர் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டார். பட் இப்போ ஜெயிலில் தான் இருக்கார். நீங்கள் இவருடைய பேர் அடித்து விக்கிபீடியாவில் பார்த்தீங்கன்னா இவரோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அப்படி வரும். இவங்க பசங்களும் அந்தளவுக்கு ஃபேமஸ். ஏன்னா இந்த போதைப் பொருட்களை விற்பனை செய்கிறது, ஜெயிலுக்கு போகிறது, அதனாலேயே இவங்க ஃபேமிலி ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டாங்க.
இது கூட ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல ட்ரிக் தான் போலல. ஆனால் யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் இருக்கவர் எல் கபானோ. இவர் யூஎஸ்ஏ நாட்டை சேர்ந்தவர். இவர் எப்படி இந்த அளவுக்கு வந்தாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு யூஎஸ்ஏல ஆல்கஹாலை அப்படியே பேன் பண்ணிட்டாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவராகவே உற்பத்தி பண்ணி அதை சேல் பண்ணியிருக்காரு. இதனாலேயே மிகப்பெரிய பணக்காரராக மாறியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு அந்த டைமில் ஆல்கஹாலுடைய டிமாண்ட் இருந்திருக்கு பாருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காரு, இப்படி பணம் சம்பாரிச்சு சம்பாரிச்சு இவர் இதுதான் பிஸ்னஸ் அப்படின்னு இல்லை, அடுத்ததுலையும் டார்கெட் பண்ணியிருக்காரு. சிக்காகோவுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா எல்லா கேங்ஸ்டரையுமே அந்த டீமையும் இவருடைய இவருக்கு கீழே கண்ட்ரோலில் எடுத்திருக்காரு. அதுக்கு பிறகு என்ன, வயலன்ஸ் தான். இவர் கிட்டத்தட்ட நூற்றி இரண்டு மர்டருக்கு டிரெக்டாக மர்டர் பண்ணியிருக்காங்க. இவருடைய வயலன்ஸ்னாலேயே, அதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி நார்மலாலாம் கொல்ல மாட்டார், கொடுமை பண்ணி அந்த ஒரு மனுஷன் ஐயோ என்னை செத்தா போதும் விடுங்க அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கொடூரம் பண்ணி தான் கொல்லுவாங்க. ஸோ அதனாலேயே இவருக்கு ஸ்கேர் ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு பேருமே கிடச்சிருக்கு. பட் இப்படிப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு டேக்ஸ் இஷ்யூனால ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவரை இன்னொரு கேங்கில், அதுவும் ஒரு கேங் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஏழு கேங் சேர்ந்து இவரை கொன்னுட்டாங்க. கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவாங்கிற மாதிரி தான் இவருடைய கதை. நம்ம லிஸ்ட்டில் நம்பர் ஃபோரில் இருக்கவர் டவுட் இப்ராஹிம். India வில் மோஸ்ட் டேஞ்சரஸ் அண்ட் இப்போ வரைக்கும் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேங்ஸ்டர் இவர். Pakistan இல் ஒளிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. பட் இப்போ வரைக்கும் தேடுறாங்க, இவர் கிடைக்கல. இவருடைய இவர் செஞ்ச விஷயத்துக்கு முன்னாடி இவருடைய சின்ன வயசு காலத்தை பற்றி நாங்கள் பார்ப்போம். இவங்க அப்பா வந்து ஒரு போலீஸ், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். சின்ன வயசுலேயே திருட்டு, பயமுறுத்துறது, இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் செஞ்சு ஒரு வழியாக ஒரு கேங், ஒரு மிகப்பெரிய கொள்ளை கூட்டத்தில் போய் சேர்றாரு. அங்கே போய் ட்ரைனிங் எடுக்கிறாரு. இப்படி படிப்படியாக முன்னேறி இப்போ மிகப்பெரிய கேங்ஸ்டர் ஆகியிருக்காரு. அதுவும் எந்த அளவுக்குன்னா டி கம்பெனின்னு ஒரு அண்டர்வேர்ல்ட் Mafia வை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு டீமுக்கு கீழே தான் India க்குள்ளே நடக்கக்கூடிய எல்லா கொலை குற்றங்கள் எல்லாமே நடக்கும். அரசியலாக இருக்கட்டும், ஏன் பாலிவுட்டில் கூட இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த டி கம்பெனி செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பொம்பையில் மிகப்பெரிய பிளாஸ்ட் நடந்தது, பொம் பிளாஸ்ட் நடந்தது. அதில் இவர் தான் சஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் தான் டிரெக்டாகவே இன்வால்வ் ஆகி செஞ்சுருக்காரு. இப்போ வரைக்கும் இவரை தேடிட்டு இருக்காங்க. இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய ஸ்மக்லிங்காக இருக்கலாம், ட்ரக்காக இருக்கலாம், அல்லது சகல நெகட்டிவான விஷயங்களுமே இந்த ஒரு டி கம்பெனிக்கு கீழே தான் நடக்குது. அதாவது இந்த டி கம்பெனி ஒரு டாப்னா அதுக்கு கீழே பிரான்ச்சஸாக ஒவ்வொரு ஒரு கேங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு கீழே குட்டி குட்டி குட்டியாக ரவுடிஸ் இருப்பாங்க. அவங்க இன்னுமே செயல்பட்டு கொண்டிருக்காங்க.
சொல்ல வார்த்தைகள் இல்லை. இவங்க தான் இந்த வேர்ல்டுலேயே மோஸ்ட் டேஞ்சரஸ் கேங்ஸ்டர்ஸாக இருந்தாங்க ஹிஸ்ட்ரியில், இப்போ கிடையாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீதி நேர்மை நியாயம், அதுக்கு கீழே நம்ம ஒரு நாள் போய் தான் ஆகணும்னு. அதுக்கு இவங்களுடைய ஸ்டோரியெல்லாம் மிகப்பெரிய உதாரணமாக இருக்குது. இவங்க பலருடைய உயிரை அநியாயமாக எடுத்தாங்க, பலருடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போகிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. பட் அவங்களுடைய வாழ்க்கையோட முடிவு கடைசியில் கொஷின் மார்க்கில் தான் போய் முடிஞ்சிருக்கு. அது அவங்களுக்கு மட்டும் போனால் பரவாயில்ல, அவங்களுடைய ஃபேமிலிக்குமே அப்படி தான். வெளியே போக முடியாது, ஓப்பன் அப்பாக இருக்க முடியாது, படிப்பு கிடையாது, அவங்க சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே அரசாங்கம் பறிமுதல் பண்ணிருச்சு. ஸோ இப்படிப்பட்ட கஷ்டத்துக்கு நடுவில் அவங்க குடும்பம் இருக்குன்னா அதுக்கு ரீசன் இவங்க தான். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும். நன்றி.